அமாவாசை அன்று நாம் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது? அமாவாசை என்று சந்திரனின் ஒளிக்கற்றை ஆவிகளுக்கு கிடைக்காது. அதனால் ஆவிகள் உணவுக்கு திண்டாடும் பசி தாங்க முடியாமல் இரத்த சம்பந்தமுடைய வீடுகளுக்கு வரும். அப்பொழுது நம்மை யாராவது எண்ணுகிறார்களா, நமக்கு தர்ப்பணம் மற்றும் படையல் செய்கிறார்களா என்று பார்க்கும். இதனால் தான் அமாவாசை அன்று கோலம் போடக்கூடாது என்று சொல்வது. அமாவாசை அன்று அதிகாலையில் எழுந்து முதலில் குளித்துவிட்டு ஆண்கள் ஒரு நதிக்கரையில் சென்று விடியற்காலையில் தர்ப்பணம் செய்ய வேண்டும். வசதி உள்ளவர்கள் தர்ப்பணத்தோடு பச்சரிசி, பயத்தம்பருப்பு, வெல்லம் மற்றும் வாழைக்காய், வாழைத்தண்டு, புடலங்காய், கொத்தவரங்காய், சேப்பங்கிழங்கு போன்றவற்றை கொடுக்கலாம். பெண்கள் குளித்து வீட்டை சுத்தம் செய்து விட்டு பின் பச்சரிசி மற்றும் எள் சேர்த்து சாதம் வடித்து அதனுடன் வெல்லம், வாழைப்பழம் மற்றும் தேங்காய் சேர்த்து கலந்து கொள்ள வேண்டும். அதை சிறு உருண்டைகளாக உருட்டி காகம் மற்றும் குருவிகளுக்கு முதலில் வைத்துவிட்டு பின் பசு மாட்டுக்கு கொடுக்கலாம். இதனால் நமக்கு முன்னோர்களின் ஆசியும் சில உயிர்களுக்கு உணவளித்த புண்ணியமும் கிடைக்கும். வீடு வாசல் இல்லாத ஏழைகளுக்கு அமாவாசை என்று அன்னதானம் செய்ய வேண்டும். ஒவ்வொரு அமாவாசை என்றும் தங்களால் இயன்ற அளவு உணவை அன்னதானம் செய்யலாம். அமாவாசை அன்று கொடுக்கும் அன்னதானத்தை குல தெய்வம் இருக்கும் இடத்துல செய்வது நல்லது. இல்லை என்றால் தங்கள் இஷ்ட தெய்வம் இருக்கும் இடத்தில் செய்யலாம். அமாவாசை என்று தலையில் எண்ணெய் தடவக்கூடாது, நகம் வெட்டக்கூடாது, சவரம் செய்யக்கூடாது, எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாது. புண்ணிய தலங்களில் கடலில் நீராடலாம் அல்லது நதியில் நீராடலாம். அமாவாசை என்று காலை சூரிய உதயத்தின் போது கடலில் எடுக்கப்பட்ட நீரை வீட்டுக்கு கொண்டு வந்து தீர்த்தமாக தெளிக்கலாம். அதனால் வீட்டில் உள்ள தோஷங்கள் நீங்கும். இறந்து போன நம் முன்னோர்கள் மரம் செடி கொடிகளில் அமாவாசை அன்று மட்டும் தங்கி அவற்றின் சாரத்தை கொண்பார்கள். அதனால் அமாவாசை அன்று மட்டும் மரம் செடி கொடிகளையோ காய்கறிகளையோ புல் பூண்டுகளையோ பறிக்கக்கூடாது. ஒவ்வொரு மாதம் அமாவாசை அன்னதானம் செய்ய முடியாதவர்கள் தை, ஆடி, புரட்டாசி அமாவாசையில் அன்னதானம் செய்ய வேண்டும். புரட்டாசி அமாவாசையில் அன்னதானம் செய்தால் 12 ஆண்டுகளாக தர்ப்பணம் செய்யாமல் இருந்த தோஷம் நீங்கும். அமாவாசை அன்று உணவில் வாழைக்காய், வாழைத்தண்டு, அவரைக்காய், புடலங்காய், கொத்தவரங்காய், சேனை கிழங்கு, பாகற்காய் போன்றவற்றை சேர்த்து கொள்ள வேண்டும். துவரம்பருப்புக்கு பதிலாக பயத்தம்பருப்பு வைத்து சாம்பார் வைக்க வேண்டும். வெங்காயம், பூண்டு, முருங்கைக்காய், முருங்கைக்கீரை, கத்தரிக்காய், முள்ளங்கி, முட்டைக்கோஸ், நூல்கோல், பீன்ஸ், கேரட் போன்றவற்றை சேர்க்கக்கூடாது. பூசணிக்காய் சேர்க்கலாம். இதெல்லாம் செய்ய முடியாதவர்கள் நதிக்கரையில் சென்று எள்ளும் தண்ணீரும் கலந்து நம் முன்னோர்களை நினைத்து அதை ஆற்று நீரில் விட்டால் போதும், அவர்களின் ஆசி கிடைக்கும்.